ஜாதிக்காய், மாசிக்காய், வெட்டிவேர், அருகம்புல், அதே மாதிரி தர்பை எல்லாமே பார்த்தீங்கன்னா அது கீழே உள்ளே மறைஞ்சிருக்கும். இந்த இந்த ஃப்ளவர் வாஷ் உள்ளார, அந்த பீங்கான் உள்ளார, இல்லைன்னா கிளாஸுக்குள்ளார. அதுக்கு மேலே அழகாக நீங்கள் பிளாஸ்டிக் பூவாக இருக்கட்டும், இல்லை நேரம் வச்சிங்க பார்த்தீங்கன்னாக்கா அது அற்புதமான ஒரு வாஸ்து கடாட்சமாகவும் இருக்கும். அதேமாதிரி வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வீகம் அழகாக மகிழும். கலசம் பார்த்தீங்கன்னாக்கா கோயில் மேலே கலசம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலசம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஆன்மீக பொருள்கள் கடை இருக்கும், அந்த கலசத்தை மட்டும் வாங்கி வைக்கலாம். இல்லைன்னா கலசம் கட்டி வைக்கலாம். அந்தமாரி வாங்க முடியல அப்படின்னாக்கா சொம்பு, சொம்பில் தண்ணீர், தண்ணியில் பார்த்தீங்கன்னா தேங்காய், தேங்காய் எப்படி சாமியில் ஒரு கலசம் கட்டுவாங்களோ அதுமாதிரி கலசமாகவே வைக்கலாம். ஒருவேளை வீட்டில் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு டவுட் இருக்கும், வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெண் பிள்ளைகள்லாம் இருக்காங்க, இதை கலசம் வைக்கலாமா அப்படின்னு சொல்லுவாங்க. கலசம் வச்சு நீங்கள் பூஜை பண்ணி பூஜையாக வச்சு அது உருவாக்கம் பண்ணும்போது மட்டும்தான் அது தேங்காய், தேங்காய் தண்ணி, கலசம் இப்படி தான் இருக்கும். அப்போ வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது பிரச்சனை கிடையாது, சரிங்களா? அதனால நீங்கள் தாராளமாக வீட்டில் எப்பொழுதும் வச்சுக்கலாம். வீட்டில் பெண் பிள்ளைகள் அழகாக சுற்றி வரலாம். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, வீட்டில் வைக்கக்கூடிய தெய்வீக பொருட்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பூஜை ரூமில் மட்டும்தான் இல்லை, வீட்டில் ஹாலில் பொதுவாக வைக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான ஒரு முக்கியமான வீடியோ தான். நிறைய பொருட்கள் இருக்குது, அதில் ஒரு சும்மா ஒரு நாலஞ்சு இருந்தாலே போதுமான விஷயம்தான். வீடு எப்பொழுதுமே வைப்ரண்ட்டாக இருக்கும். ஸோ எத்தனையோ பேர் வந்துட்டு போவாங்க. சரி, யார் ஆள் இல்லையா, எத்தனையோ காற்றுகள் வந்து போகும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் காற்று வந்து போகும். அது மாசாக இருக்கலாம், இல்லைன்னா அழுக்கப்பட்ட காற்றாக இருக்கலாம், இல்லைன்னா திருஷ்டிகள் உள்ளே நுழையக்கூடிய காற்றாக இருக்கலாம். இது மாதிரி எண்ண அலைகள் நிறையா கூட வந்து போயிட்டு இருக்கலாம். டிவி பார்த்துட்டு இருக்கலாம், டிவியில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி இருக்கலாம். ஏன்னா அந்த காலத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிவியிலேருந்து சொல்கிற தொலைக்காட்சி பட்டி ஒன்று வரும், அதாவது புக்கு, பழைய புக்கு, அப்புறம் டிவியே வராத காரணத்துலலாம் கடைசியாக புக்கில் ஒரு குறிப்பு மாதிரி எழுதியிருப்பாங்க இல்லையா, ஒரு ஞானி எழுதியிருக்கிறாரு, தொலைக்காட்சி பெட்டி ஒன்று வரும், அது மக்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்கும், நெகட்டிவிட்டியை உருவாக்கும்னு சொல்லியிருக்காரு. அதில் நிறைய விஷயங்கள் அவர் சொன்ன நாலு கருத்துக்கள் என்னன்னாக்கா, அந்த பேட் கனெக்டிவிட்டி, அதாவது ஒரு மனிதனை பாதிக்கக்கூடிய செய்திகள், காலைல ஏந்திரிச்ச உடனேயே சாயந்தரம் வரைக்கும் அவன் அதுலேயே மூழ்கி கிடப்பான்னு அப்பயே எழுதியிருந்தார். அப்போனா ரேடியோ கூட வரக்கூடியாத ஒரு காலத்தில் எழுதின மாதிரி பழைய புக்கு. அப்போனா பாருங்க, ஞானிகள் எந்த அளவுக்கு வருங்காலத்தை சிந்தித்திருக்கிறார்கள்ங்கிறது தான் முக்கியம். ஆக மொத்தத்தில் டிவிலேருந்து நம்ம காலையில் எழுந்திரிச்சோன்னா நல்ல ஒரு சாங் இந்த மாதிரி கேட்க முடியறதில்ல. ஏதாவது ஒரு நியூஸு, இல்லை ஏதாவது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயங்கள் நெகட்டிவிட்டியாக தான் மேக்ஸிமம் இருக்கிறது காரணம். ஸோ அதனால் டிவிலேருந்து வர்றது கூட பார்த்தீங்கன்னா வீட்டிலே இருக்கும். பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் சீரியல் அழுதுகிட்டே இருக்கிற ஒரு சூழ்நிலை, சூழ்ச்சி இருக்கக்கூடிய சீரியல்ஸ் இந்த மாதிரி தான் நிறையா இருக்கிற மாதிரி இருக்க சூழ்நிலை இருக்கிறதுனால அது பார்த்தீங்கன்னா அது வீட்டில் சூழ்ந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி டிவி மட்டும் கிடையாது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் ஏதாவது பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் நடந்த விஷயங்கள்லாம் வீட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறது, இது வந்து ஜென்ரல் டாக் தான். ஆனால் எப்போ பார்த்தாலும் ஒரு நல்ல விஷயங்களை பற்றி பேசாமல் கெட்ட விஷயங்களை பேசிக்கிட்டு நெகட்டிவிட்டி சண்டை இருக்கும் பொழுது அதனுடைய ஆறாவும் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வந்து பதிஞ்சுக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் உடைத்து எறியக்கூடிய ஒரு சக்தியை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தெய்வீக ஆற்றல், அதாவது கலசம். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கலசம் வைக்கலாம். கலசம் பார்த்தீங்கன்னாக்கா கோயில் மேலே கலசம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலசம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஆன்மீக பொருள்கள் கடை இருக்கும், அந்த கலசத்தை மட்டும் வாங்கி வைக்கலாம். இல்லைன்னா கலசம் கட்டி வைக்கலாம். அந்த மாதிரி வாங்க முடியல அப்படின்னாக்கா சொம்பு, சொம்பில் தண்ணீர், தண்ணியில் பார்த்தீங்கன்னா தேங்காய், தேங்காய் எப்படி சாமியில் ஒரு கலசம் கட்டுவாங்களோ அதுமாதிரி கலசமாகவே வைக்கலாம். கலசம் என்பது அம்சம்.
தெய்வீக அம்சம். இந்த கலசத்துலேருந்து தேங்காயிலேருந்து வரக்கூடிய மிகப்பெரிய எனர்ஜி, நான் சொன்னேன் பார்த்தீங்களா நெகட்டிவிட்டி, அது எல்லாத்தையும் தட்டிடும். இந்த மூணு புள்ளியிலேருந்து வரக்கூடிய சக்தி தான் அப்படியே பார்த்தீங்கன்னா ஆறா மாதிரி பெருக்கிக்கிட்டே இருக்கும். எல்லா நெகட்டிவிட்டியும் வாங்கிக்கும், ப்ளஸ்ஸாக மாற்றி கொடுக்கும். இதுதான் தேங்காவோட மிகப்பெரிய அற்புதம். ஸோ இதுமாதிரி கலசம் கட்டி பூஜை ரூம்லேயும் வைக்கலாம், அதேமாதிரி உங்கள் டீப்பாயில் வைக்கலாம், இல்லைன்னா உங்கள் ஹாலில் எங்கே வேணாலும் வைக்கலாம். படு படுக்கிற அறையை விட்டுட்டு மற்ற எல்லா படிக்கிற அறையிலேருந்து அந்த கலசம் வைக்கலாம். மற்றபடி சங்கு, வலம்புரி சங்காக இருக்கலாம், இடம்புரி சங்காக இருக்கலாம். இந்த சங்கு பூஜை ரூம்லேயும் வைக்கலாம், அதுமாதிரி ஹாலில் ஒன்று வைக்கலாம். ஒரு அழகாக ஃபேன்சியாக வைக்கிறீங்க, ஒரு ஒரு செல்ஃபில் வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா அதோட வைப்ரேஷன் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். அந்த தண்ணி இந்த தண்ணியை மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாள் கழிச்சு மாற்றிக்கிட்டே வரலாம். இதேமாரி ஃப்ளவர் வாஷ், இந்த ஃப்ளவர் வாஷ் எல்லாருமே வச்சுருப்பீங்க. ஃப்ளவர் வாஷு அது உள்ளார வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே மஞ்சள், கிழங்கு மஞ்சள் அதில் வந்து உள்ளே போடுறது நார்மலாக வைக்கிறதுக்கு சில பேர் அசிங்கமாக இருக்குது அப்படின்னு யூஸ் பண்ணிங்கனாக்கா ஃப்ளவர் வாஷ் இப்போ டேபிள் இப்போ வச்சுருக்கீங்க, டீப்பாய் இருக்குது, டீப்பாயில் அழகான ஒரு ஃப்ளவர் வாஷ், அது உள்ளே போட வேண்டிய விஷயம் என்ன? கிழங்கு மஞ்சள், ப அதாவது தர்பை, அருகம்புல், இந்தமாரி வெட்டி வேர், அதேமாரி பார்த்திங்கன்னா ஜாதிக்காய், மாசிக்காய், இந்த மாதிரி காய் எல்லாத்தையும் உள்ளே போட்டு வைக்கலாம். ஜா ஜாதிக்காய், மாசிக்காய், வெட்டி வேர், அருகம்புல், அதே மாதிரி தர்பை எல்லாமே பார்த்திங்கன்னா அது கீழே உள்ளே மறைஞ்சிருக்கும். இந்த இந்த ஃப்ளவர் வாஷ் உள்ளார, அந்த பீங்கான் உள்ளார, இல்லைன்னா கிளாஸுக்குள்ளார. அதுக்கு மேலே அழகாக நீங்கள் பிளாஸ்டிக் பூவாக இருக்கட்டும், இல்லை நேரம் வச்சிங்க பார்த்தீங்கன்னாக்கா அது அற்புதமான ஒரு வாஸ்து கடாட்சமாகவும் இருக்கும். அதேமாதிரி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தெய்வீகம் அழகாக மகிழும். ஆக இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். வாசலில் நீங்கள் எதாவது கட்டணும்னு நினச்சிங்கனாக்கா நான் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும், கற்றாழை இருக்கும், இந்த மாதிரி இருக்கு இல்லையா. முக்கியமான வஸ்து ஒன்று இருக்குது, அதான் வாசல் கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் வந்து அதேமாதிரி வெட்டி வேர் நீங்கள் கட்டலாம். ஹாலில் இது மாதிரி வெ- வெள்ளருக்கினால் செய்யப்பட்ட வந்து விநாயகர் வைக்கலாம், அத்தியில் செய்யப்பட்ட விநாயகர் வைக்கலாம். வாசலில் நமக்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் பொன்னாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொன்னாரம்னா அனைத்து தேவதைகளையும் அனைத்து தெய்வங்களையும் வரல வைக்கக்கூடிய விஷயம். ஒரு பூ இருக்குது தெரியுங்களா, அதுதான் பொன்னாவரை. இந்த பொன்னாவரையே அசல் கோல்டுனே சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, அசல் கோல்டுனே. அப்போது காஞ்ச பூவாக இருந்தாலும் சரி, ஒரு வெள்ளை துணியில் ஒரு கைப்பிடி ரெண்டு கை சேர்த்து இருக்கக்கூடிய ஆவாரை, பொன்னாவரை நா- நாட்டு மருந்து கிடைக்கல, அதை உள்ளே போட்டுக்கோங்க. கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டுக்கோங்க, மஞ்சள் கிழங்கு மஞ்சள் ரெண்டு உள்ளே போட்டு அழகாக கட்டி வாசலில் கட்டி வைக்கலாம். இது வந்து வாசல் கட்டில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா தெய்வீக பொருளாக வீட்டில் கருதப்படுகிறது. ஸோ கலசமாக செஞ்சு வைக்கலாம், சங்கு வைக்கலாம், நான் சொன்ன மாதிரி ஃப்ளவர் வாஷில் வைக்கலாம். ஆக இப்படி சிலைகள், சாமி சிலைகள் என்னென்ன வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா விநாயகர் வீட்டில் மேக்ஸிமம் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விநாயகர் சிலைகள், அதுமாதிரி ஃபிஷ் டேங்க். இந்த ஃபிஷ் டேங்க் பார்த்தீங்கன்னாக்கா அற்புதம். இந்த ஃபிஷ் டேங்க்கில் ஃபிஷ் போட்டு வச்சுக்கலாம். ஆனால் அவசியம் கீழே கூழாங்கல் இருக்கணும். இந்த கூழாங்கல் இன்றைக்கி ஃபே ஃபேன்சியாக நிறையா வருது, அது பக்கம் போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு கைப்படி மூணு கடி ஹண்ட்ரட் பர்சன்ட் கூழாங்கல் இருக்க வேண்டும். இந்த கூழாங்கல்லேருந்து வரக்கூடிய சக்தி இந்த ஃபிஷ் டேங்க்கில் தண்ணியில் வந்து இந்த தண்ணியிலேருந்து வீடே பார்த்தீங்கன்னா வாஸ்து கடாட்சமாக மாறும். இது தெய்வத்திற்கும் ரொம்ப ரொம்ப விஷயம். ஆக தெய்வீக பொருட்களாகவும் வைக்கலாம், இது மாதிரி வாஸ்து கடாட்சமான ஒரு பொருளாகவும் வைக்கலாம். வீட்டில் இப்படிப்பட்ட பொருட்களை அழகாக செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி வச்சிருந்தனாலே போதுமான விஷயம்தான். ஸோ வாஸ்துவும் மேம்படும், தெய்வீகமும் மேம்படும். ஆக வீடு சுத்தப்படும், ஆக வாழ்க்கை மெய்ப்படும் அழகாக தெய்வீக சிந்தனையோடு.
அப்போது ஹாலுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான லிவிங் பிளேஸ். இந்த லிவிங் ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, இதை மட்டும் நம்ம அப்பப்போ பீடை இல்லாமல் பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஸோ வீட்டில் இந்த மாதிரியான பொருட்கள் இன்னும் நிறைய இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். தெய்வீக பொருள் அப்போ பார்த்தா வீடே பத்தாது. முக்கியமான ஒரு பொருள் அவசியம் இருக்க வேண்டியது சங்கு. அது வலம் புரியாமல் இருக்கலாம், இடம் புரியாமல் இருக்கலாம். கலசம் அதை பார்த்தீங்கன்னா தெய்வ அறையில் தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம ஹால்லையும் வைக்கலாம். அதாவது ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகாக வச்சிடலாம். ஒருவேளை வீட்டில் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு டவுட் இருக்கும், வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெண் பிள்ளைகள்லாம் இருக்காங்க, இதை கலசம் வைக்கலாமா அப்படின்னு சொல்லுவாங்க. கலசம் வச்சு நீங்கள் பூஜை பண்ணி பூஜையாக வச்சு அதை உருவாக்கம் பண்ணும்போது மட்டும்தான் அது. தேங்காய் தேங்காய் தண்ணி கலசம் இப்படி தான் இருக்கும். அப்போ வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது பிரச்சனை கிடையாது, சரிங்களா? அதனால நீங்கள் தாராளமாக வீட்டில் எப்பொழுதும் வச்சுக்கலாம். வீட்டில் பெண் பிள்ளைகள் அழகாக சுற்றி வரலாம். இது வந்து கலசம் தான் கட்டிக்க வைக்கிறீங்களே ஒழிஞ்சு அது பூஜை புனஸ்காரங்கள்லாம் பூஜை ரூமோட போயிடும். இங்கே வீடு சுத்தமாக இருக்கணும், அவ்வளோ அழகாக வீட்டில் இருக்கணுங்கிறது தான் தேங்காங்க. தேங்காய்க்கு பதிலாக ஒரு தே நீர்நிலை தேவைப்படுது. தேங்காயிலையும் நீர் இருக்கும், அதே மாதிரி கலசத்துலேயும் நீர் இருக்கும். ஒருவேளை நீர் வைக்க முடியலன்னா பச்சரிசி வைக்கலாம். பச்சரிசி, மஞ்சள், நான் சொன்ன மாதிரி தர்பை, வெற்றிலை, இந்த மாதிரி அழகாக சேர்க்கலாம். இப்படி அற்புதமான ஒரு கலசம் வச்சு வைக்கலாம். அதேமாரி மூலிகைகளில் நான் சொன்னேன் அது மாதிரி வைக்கலாம். வாசல் கட்டுற மாதிரி வைக்கலாம். ஆக மொத்தத்தில் வீடு சிறப்பாக இருக்கும், அம்ச கலசமாக இருக்க வேண்டும், எப்பொழுதும் நிம்மதியாக இருக்க வேண்டும். கூச்சல் சச்சரவுகள் இல்லாமல் அன்பும் பாசமும் மட்டும் நிறைந்திருந்தால் வீடு அற்புதமாக இருக்கும், வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். இதுதான் முன்னோர்கள் அழகாக நம்மக்கிட்ட சொல்லி வச்சிருந்த விஷயங்கள்லாம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.